முதலாளி சொன்ன ரகசியம். திருச்சி டு சென்னை அதிவிரைவு புறவழிச்சாலையில் பயணித்துக் கொண்டிருந்தது அந்த சொகுசு கார். உள்ளே முப்பது வயது மதிக்கத்தக்க சுதாகர் காதுகளில் ஹெட்போன் அணிந்து கண்களை மூடி இளையராஜாவின் இசையை ரசித்துக் கொண்டிருந்தான். சென்னையை நெருங்கி கொண்டிருந்த அந்த கார் பரனூர் சுங்கசாவடி வந்ததும் வேகத்தை குறைத்தது. மெதுவாக வேக தடைகளில் ஏறி இறங்கி ஊர்ந்து செல்ல காரின் கண்ணாடி கதவை தட்டியது வளையல் அணிந்த கரம் ஒன்று. வரும் கார்களை நிறுத்தி பணம் வாங்கி கொண்டிருந்தனர் திருநங்கையினர் சிலர். அதில் ஒருத்தி சுதாகர் வந்த காரின் ஜன்னலை தட்டினாள். காரின் ஜன்னலை கதவை திறக்க கையை உள்ளே நீட்டினாள் அந்த திருநங்கை. எதுக்கு காசு கேட்குறீங்க? இப்படி பிச்சை எடுப்பது உங்களுக்கு வெக்கமா இல்லையா என்று கேட்டான் சுதாகர். எதுக்கு வெக்கப்படணும்? எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன சமுதாயம்தான் வெக்கப்படணும். திருநங்கைனாலே ஏளனமான பார்வை, அசிங்கமான வார்த்தை, கொஞ்சம் கூட மரியாதை கிடையாது. யாரும் வேலை கொடுப்பதும் கிடையாது. ஆனால் எங்களுக்குன்னு வயிறு ஒன்று இருக்கு இல்லையா என்று கரகரப்பான குரலில் கேட்டாள் அந்த திருநங்கை. ஒத்துக்கிறேன், உங்கள் நிலைமை புரியுது. உங்களுக்கு என் கம்பெனிலே வேலை கொடுத்தா செய்ய தயாரா? சும்மா விளையாடாதீங்க சார். உங்கள் கிட்ட இருந்து வேலையை நாங்கள் எதிர்பார்க்கல. ஒரு நூறோ இரநூறோ இல்லை அதிகபட்சம் ஐநூறோ கொடுத்துட்டு கிளம்புங்க. டிரைவர், காரை கொஞ்சம் ஓரங்கட்டி நிறுத்துங்க, நான் கொஞ்சம் இவங்களோட பேசணும் என்று கூறி காரை விட்டு இறங்கி சாலை ஓரம் நடந்தான் சுதாகர். அதற்குள் அங்கே பிச்சை எடுத்து கொண்டிருந்த திருநங்கையர் அனைவரும் அவனை சூழ்ந்து கொண்டனர். கன்னத்தில் தட்டி தலையில் கை வைத்து ஆசீர்வதித்து கை நீட்டினர். ஓகே, உங்களுக்கு தேவை பணம் தானே, அதை தர நான் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முன்ன எனக்கு ஒரு பதில் தெரிஞ்சாகணும். இங்கே இருக்கிறவங்கள எத்தனை பேருக்கு இப்படி பிச்சை எடுக்காம உழைச்சு வேலை செஞ்சு சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கு? இந்த பிழப்பு வேணாம், அவமானம் நினைக்கிறவங்க முன்னாடி வாங்க என்றான். ஒன்று இரண்டு பேர் தயங்கி தயங்கி முன்னே வந்தனர். உங்களுக்கு நிறைய தயக்கம் இருக்கு, பயப்படுறீங்க, நமக்கு என்ன வேலை கிடைக்கணும்னு யோசிக்கிறீங்க. ஆனால் இதில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ திருநங்கையர் நிறைய பேர் படித்து நல்ல வேலையில் இருக்கிறாங்க, டிரைவராக இருக்கிறாங்க, படித்து நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க. அவங்கள போல பெரிய அளவுக்கு இல்லைனாலும் இப்படி ரோட்டில் கையேந்தி நிற்காம உழைச்சி சாப்பிடணும்னு உங்களில் யாருக்கும் தோணுது இல்லையா? இப்போ அரசாங்கமும் எவ்வளவோ நல்ல திட்டங்களை உங்களுக்கு அறிவிச்சு நடைமுறைப்படுத்திக்கிட்டு வருது. பழைய காலம் போல இப்போ இல்லை. நீங்களும் இந்த சமூகத்தில் கௌரவமாக வாழலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பை நான் தரேன். இந்தாங்க என் விசிட்டிங் கார்டு.
இதை எடுத்துக்கிட்டு என் கம்பெனிக்கு வந்து பாருங்க, உங்கள் எல்லோருக்கும் கௌரவமான வாழ்க்கையை நான் உருவாக்கி தரேன் என்று கூறி விசிட்டிங் கார்டுடன் ஐநூறு ரூபாய் தாளையும் வைத்து கொடுத்தான். சாரே, சோக்கா பேசுன சரி, பத்து நிமிஷம் ஓ காலட்சேபம் கேட்டாலும் சுலையா ஐநூறுரூபா கிடைச்சது, ரொம்ப thanks. அப்புறம் நீயும் உன் புள்ளக்குட்டியும் உன் கம்பெனியும் ரொம்ப நல்லா சௌக்கியமாக இருப்பீங்க என சிரித்தபடி கலைந்து சென்றது அந்த கும்பல். சார், நான் தான் சொன்னேன்ல, இதுங்கெல்லாம் கிராக்குங்க, சொகுசா இப்படியே பணம் சேர்த்து பழகிருச்சுங்க. நீங்கள் கார்லேயே உட்காந்து ஐம்பதோ நூறோ கை நீட்டிக்கிட்டே கொடுத்துருந்தா போதும், இப்போ பாருங்க என்று ஏளனமாக கூறினான் டிரைவர் மகேஷ். முதல்ல யாரையும் மரியாதைக்குறைவாக பேசுகிறத நிறுத்து மகேஷ். எனக்கு பணம் பெருசு இல்லை, ஆனால் சமூகத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதுதான் கஷ்டம். திருநங்கையா பிறக்கிறது யாரோட குற்றம்? அவங்க குற்றமா? மனுஷ பிறப்பிலே மட்டும்தான் திருநங்கை திருநம்பிங்க இருக்காங்களா? எல்லா பிறப்புலையும் இருக்கு. அங்கெல்லாம் அப்படி பிறக்கிறவங்கள ஒதுக்கிறது கிடையாது. மனித பிறப்பில்தான் இப்படி. காலங்காலமாக திருநங்கையரையும் திருநம்பிகளையும் கேவலப்படுத்தி கொச்சையாய் பேசி அவங்கள பிச்சை எடுக்க வச்சு தவறான தொழிலுக்கு தள்ளி அந்த பிறப்பையே பெரிய குற்றமாக்கி ஒதுக்கி வைக்கிறாங்க. இப்போதான் கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்பட்டு வருது. அவங்களையும் மனுஷனா மதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மாற்றம் வர வர திருநங்கையோட வாழ்வில் கொஞ்சம் ஏற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. நானும் அவங்களுக்கு இடையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறேன். இன்னைக்கு என்கிட்ட விசிட்டிங் கார்டு வாங்கின பத்து பேரில் ரெண்டு பேராவது நாளைக்கு நம்ம கம்பெனிக்கு வேலைக்காயிட்டு வர்றாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு என்ற சுதாகரை வியப்பாக பார்த்தான் டிரைவர் மகேஷ். அடுத்த நாள் காலை பத்து மணி. செங்குன்றம் அடுத்திருந்த பண்டிகாவனூரில் அந்த மினரல் வாட்டர் கம்பெனி பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. எம்டி அறையில் லேப்டாப்பில் இயங்கிக் கொண்டிருந்தான் சுதாகர். வெளியே கேட்டில் மூன்று திருநங்கையர் வந்து நிற்க வாட்ச்மேன் கோபால் அவர்களை விரட்டினார். சூ போங்க, போன வாரம் தானே வந்து காசு வாங்கிட்டு போனீங்க, இப்போ எதுக்கு வரீங்க? அண்ணே, அது நாங்கள் இல்லை, எங்களை உங்கள் ஓனர் தான் வர சொன்னார். என்னது, ஓனர் வர சொன்னாரா? சரி சரி, இங்கேயே நில்லுங்க, உள்ள ஃபோன் செய்து கேட்டுட்டு அனுப்புகிறேன் என்று அறைக்குள் நுழைந்து சூப்பர்வைசருக்கு ஃபோன் செய்தார். சில நிமிடங்களில், ஏய் யார் நீங்கள், என்ன வேணும்? ஓனர் பார்க்கணும்னு சொன்னீங்களாமே. அதெல்லாம் முடியாது, ஆளுக்கு ஐநூறுரூபா தரேன், எடுத்துக்கிட்டு கிளம்புங்க என்று கோபமாக கத்தியபடி வெளியே வந்தார் சூப்பர்வைசர் மணி.
உங்கள் ஓனர் தான் எங்களை வர சொன்னாரு, ஏதோ விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்காரு பாரு என விசிட்டிங் கார்டை காட்டினாள் ஒரு திருநங்கை. அதற்குள் தன் கையில் இருந்த மொபைலிலிருந்து சுதாகர் எண்ணுக்கு ஃபோன் செய்தாள் இன்னொரு திருநங்கை. சார், நான் அம்பிகா பேசுகிறேன். பரனூர் டோல்கேட்டில் நேற்று சந்திச்சிங்களே அந்த திருநங்கை. உங்கள் கம்பெனியில் வாசலில் நிற்கிறோம், உள்ளே விட மாட்டேங்கிறார் என்றாள். அடுத்த நொடி சூப்பர்வைசர் மணியின் மொபைல் ஃபோன் ஒலித்தது. ஆன் செய்து சார் என்றார். அவர்களை என் கேபனுக்கு அனுப்புங்க என சுதாகர் கூறியதும் பதில் பேசாமல் அவர்களை உள்ளே அனுப்பினார். உள்ளே நுழைந்த மூவரையும் அமர சொன்னான் சுதாகர். Welcome, என்னோட அழைப்பை ஏற்றுக்கிட்டதுக்கு thanks. உங்களோட கல்வி தகுதி என்ன, சர்டிஃபிகேட்ஸ் இருக்கா என கேட்டான் சுதாகர். சார், ப்ளஸ் டூ படிக்கும்போதே இப்படி ஆயிட்டோம். படிப்பை விட்டுட்டு இந்த தொழிலுக்கு வந்துட்டோம். படிக்க ஆசை இருக்குது, ஆனால் என்னை இழுத்தனர் மூவரும். வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தரேன். இந்த பிளான்ட்ல கிளீனிங், வாட்டர் பில்லிங்கு உங்களுக்கு வேலை போட்டு தரேன். மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம். மாதம் ரெண்டு நாள் லீவு எடுத்துக்கிடலாம். சம்பளம் பிடிக்க மாட்டோம். விட்டு போன உங்கள் படிப்பை தொடருவோம், உதவி செய்கிறேன். ப்ரைவேட்டாக ப்ளஸ் டூ எழுதி முடிங்க, அப்புறம் ஓப்பன் யூனிவர்சிட்டியிலே டிகிரி படிக்கலாம். வேலை நேரம் போக மிச்ச நேரத்திலே படித்து முடிங்க. உங்களுக்கு தங்க இடம் கம்பெனிலே அலாட் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு நீங்கள் எதுவும் பணம் தர வேண்டியதில்லை. உங்களுக்கு இந்த கம்பெனிலே வேலை செய்ய சம்மதமா என்று கேட்டான் சுதாகர். சம்மதம் சார். வேலையும் கொடுத்து படிக்கவும் உதவி செய்து தங்கவும் இடம் கொடுக்குற உங்கள் நல்ல மனசுக்கு கம்பெனி நல்லா வளரும் சார். நாங்கள் நாளையிலேருந்து வேலைக்கு வந்துடுறோம் சார் என்றனர் மூவரும். அன்று மாலை சுதாகர் ஆஃபீஸிலிருந்து கிளம்பும் சமயம் சூப்பர்வைசர் மணி, அக்கௌண்டன்ட், மேனேஜர் மற்றும் சில ஊழியர்கள் ஒன்றாக கேபின் முன் வந்து நின்றனர். சார், நீங்கள் செய்கிறது நல்லா இருக்கா? இப்படி இந்த மூணு திருநங்கைய கம்பெனிலே வேலைக்கு சேர்த்துருக்கீங்க, அவங்க கூட நாங்கள் எப்படி வேலை பார்க்குறது என்றார் சூப்பர்வைசர் மணி. திருநங்கையராக இருந்தா என்ன, அவங்களோட வேலை செய்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் என்றான் சுதாகர். அது இல்லை சார், அவங்களா இழி பிறப்பு சார். எது சார் இழி பிறப்பு? திருநங்கையாக பிறக்கிறது அவங்க குற்றமா? அவங்கள சமூகத்திலே ஒதுக்கி வச்ச இளைஞர்களுக்கு தள்ளி விடுறீங்க பாருங்க, நீங்கள் தான் இழி பிறப்பு சார். நீங்கள் எது வேணா சொல்லுங்க, அவங்க கூட வேலை செய்ய எங்கள் மனசு ஒத்துக்காது. திருநங்கையர் கூட ஒன்றா மண்ணா பழக்க முடியாது, அவங்கள கூட சேர்த்துக்க முடியாது. இந்த ஊரும் உலகமும் எங்களை கேவலமாக பார்க்கும். அப்படியா? திருநங்கையர் கூட சேர்ந்து வேலை பார்க்க மாட்டீங்க, ஆனால் ஒரு திருநம்பி முதலாளிக்கு கீழே வேலை செய்ய பார்ப்பீங்களா என்று சுதாகர் கூற அனைவரும் அதிர்ச்சியாக பார்த்தனர். நான் உங்கள் முதலாளி சுதாகர். பிறக்கும்போது சுதாதான். என்னோட பதினஞ்சு வயசு வரைக்கும் நான் பொண்ணாக தான் இருந்தேன். அப்புறம் ஆணா மாற ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட நடவடிக்கையில் மாற்றம் தெரிய ஆரம்பிச்சு என் செயல்கள், என் குரல் எல்லாம் ஆணின் தன்மையாக மாற்ற அடைய உடைந்து போனேன். ஆனால் என்னை பெற்றவங்க என்னை கைவிடலை. என்னை புரிஞ்சுக்கிட்டு என் தன்னம்பிக்கையை வளர்த்து என்னை ஆளாக்கி விட்டாங்க. எங்கள் குடும்ப உறவுகள் எல்லாம் என்னையும் என் பெற்றோரையும் கேலியாக பார்த்துச்சு. ஆனால் அப்பாவும் அம்மாவும் என்னை விட்டு கொடுக்கல. என் தன்னம்பிக்கையை வளர்த்தார் அப்பா. முறையாக மருத்துவ சிகிச்சையை செய்து என்னை ஒரு முழு ஆணாக மாற்றிட்டார். என்னை எம்பிஏ படிக்க வைத்து இன்னைக்கு பிஸ்னஸ் மேனாகவும் உருவாக்கி ஐம்பது பேருக்கு முதலாளியாகவும் உயர்த்தி விட்டிருக்கிறார். உங்கள் முதலாளி சுதாகர் ஒரு திருநம்பி. அவர்கிட்ட இத்தனை நாள் வேலை செய்து சம்பளம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க. உங்கள் சாப்பாடும் வாழ்க்கையும் கசந்துருச்சா? காலம் எவ்வளவோ மாறிடுச்சு. திருநங்கையை சாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ்ஐ, மேயர், செய்தி வாசிப்பாளர், ஐஏஎஸ் ஆஃபீஸர் மற்றும் பரதநாட்டிய பள்ளி முதல்வன்னு பல துறைகளில் சாதிச்சிட்ருக்காங்க. காகித பூவா இன்னமும் அவங்கள ஒதுக்காம மனுஷங்களை பார்த்து பழகுங்க. சமூகங்கிறது யாரு? நாம் தான். மாற்றம் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து துவங்கினா சமூகமும் மாற துவங்கும்னு நம்புகிறேன் என்று சுதாகர் பேச பேச அவர்களுக்கு ஒரு இனம் புரியாத மாற்றம் துவங்கி இருந்தது. சார், எங்களை மன்னிச்சிருங்க. ஏதோ அறியாமையில் தவறாக பேசிட்டோம். திருநங்கரை பற்றிய தவறான புரிதல் அப்படி பேச வச்சிருச்சு. அவங்களோட எங்களோட சகோதர சகோதரிகளாக நினைச்சு அவங்க உயர ஒத்துழைப்போம் என்றனர். சுதா என்ற சுதாகர் கண்களில் நீர் திரண்டது. இனி காகித பூக்கள் மணக்க ஆரம்பிக்கும் என்ற நம்பிக்கை அவனுக்குள் துளிர்த்தது.